ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் பால் பாயசம் தான் பண்ண போகிறோம். சேமியாவும் ஜவ்வரிசியும் கலந்து தான் நான் இன்றைக்கி பண்ண போகிறேன். பண்டிகையெல்லாம் வருது இல்லைங்களா? எல்லா பண்டிகையிலுமே முக்கியமான ஒரு விஷயம் வந்து பால் பாயசம். கண்டிப்பாக அதை வந்து வைக்காமல் நாம் இருக்க மாட்டோம். அதுக்காக தான் இன்றைக்கி வந்து பால் பாயசம் செஞ்சு காட்ட போகிறேன். எப்படி பண்ணுறதுன்னு வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. இதுக்கு ஒரே அளவில் ஒரு டம்ளர் எடுத்துக்கோங்க. எல்லாத்தையும் வந்து ஒரே மாதிரி அளந்துக்கோங்க, அப்போ தான் கரெக்டாக இருக்கும். நான் வந்து இந்த மாதிரி பெரிய சைஸில் ஜவ்வரிசி தான் எடுத்திருக்கேன். இது வந்து ஒரு டம்ளர் அளந்துக்கோங்க. இதை முதல்ல தண்ணி விட்டு கழுவிக்கலாம். ஒரு முறை கழுவி கீழே ஊற்றிட்டு இப்போ எந்த டம்ளரில் அளந்தீங்களோ அதே டம்ளரில் அஞ்சு டம்ளர் தண்ணி அளந்து ஊற்றிருங்க. இப்போ அடுப்பு பற்ற வச்சு கொதிக்கிற வரைக்கும் வைங்க. இப்போ கொதிநிலை வந்துருச்சு இல்லைங்களா? இப்போ நம்ம இந்த பெரிய சைஸ் சேமியா தான் எடுத்திருக்கேன். சன்ன சேமியாவும் இருக்கும். நீங்கள் எந்த சைஸ் வேணாலும் உங்கள் சாய்ஸ் தான் எடுத்துக்கோங்க. இது வந்து சேமி பாயசத்துக்கு இதுதான் நல்லாயிருக்கும். இதில் ஒரு டம்ளர் அளந்து விட்டுக்கோங்க. இப்போ ரெண்டும் சேர்ந்து கொதி வந்ததுமே அடுப்பை அணைச்சிட்டு மூடி வச்சிடலாம். இப்போ கொதிக்குது பாருங்கள். இந்த நேரத்தில் அடுப்பை அணைச்சிட்டு மூடி வச்சிடலாம். நீங்கள் அந்த சூடுலேயே வந்து ரெண்டும் நல்லா வெந்து வரும். ஒரு பத்து நிமிஷம் கழித்து திறந்து பார்த்தீங்கன்னா ரெண்டும் சேர்ந்தாப்பில் வெந்து வந்திருக்கும் பாருங்கள். இப்போ ரெண்டுமே வந்து அப்படியே வெந்தாப்பில் இருந்துக்கு. கேஸ் மிச்சம் பண்ணுறதுக்காக தான் நான் அடுப்பு அணைச்சிருக்கேன். வேணும்னா நீங்கள் வந்து அப்படியே வந்து சிம்மில் வச்சு கூட நீங்கள் வேக வச்சுக்கலாம். இப்போ மறுபடியும் அடுப்பை பற்ற வச்சுட்டு சிம்மில் வச்சுட்டு கலந்து விடுங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் அது அந்த கொதிக்கிற ஸ்டேஜுக்கு வந்ததுமே ரெண்டு டம்ளர் பால் அளந்து விட்டுருங்க. நம்ம எந்த டம்ளர் அளந்தோமோ அதே டம்ளரில் ரெண்டு டம்ளர் பால் அளந்து விட்டுக்கோங்க. உங்களுக்கு பால் நிறைய இருந்தால் பிடிக்கும்னா இன்னொரு ஒரு டம்ளர் எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கலாம், தப்பு ஒன்றும் இல்லை, டேஸ்ட்டாக இருக்கும். நான் இப்போ சேர்த்துருக்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாம் கலந்தாப்பில் கரெக்டாக டேஸ்ட் இருக்கும். சர்க்கரை வந்து கடைசியாக தான் போடணும். நீங்கள் முதலே போட்டுட்டு ரொம்ப நேரம் கொதிக்க விட்டிங்கன்னா பால் திரிஞ்சிடும். அதனால் வந்து கடைசியாக வந்து சர்க்கரை ரெண்டு டம்ளர், அதே டம்ளரில் ரெண்டு டம்ளர் சர்க்கரை சேர்த்துக்கலாம். உங்களுக்கு டேஸ்ட்டு தேவைன்னா இந்த இடத்துல வந்து வேணும்னா ஒரு அரை டம்ளர் எக்ஸ்ட்ரா கூட சேர்த்துக்கலாம். ஆனால் இந்த ட டேஸ்ட் வந்து கரெக்டாக இருக்கும் உங்களுக்கு. இப்போ எல்லாம் சேர்ந்து கொதிக்கிற ஸ்டேஜ் வந்ததுமே போதும். ஏன்னா ரொம்ப கொதிக்க விட்டிங்கன்னா பால் திரிஞ்சிரும். பால் பாயசம்லாம் நீங்கள் வந்து அந்த மாதிரி தான் பண்ணணும். இப்போ ஒரு சின்ன ஸ்பூனில் ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. கொதிக்கிற ஸ்டேஜ் வந்தால் போதும். ஏன்னா அதுக்கு மேலே வந்து கொதிக்க விட்டிங்கன்னா பால் திரிஞ்சிரும். இப்போ எல்லாம் சேர்ந்து கொதித்து வருது பாருங்கள். இந்த ஸ்டேஜ் போதும்.
இப்போ இறக்கி வச்சுட்டு அதே அடுப்பில் வந்து தாளிக்கிற கரண்டி வச்சுக்கோங்க. தேவையான அளவு நெய் விட்டுக்கோங்க. அதில் முதல்ல முந்திரி பருப்பு சேர்க்குறேன். அது லேசாக வந்து கலர் சேஞ்ச் ஆகிற நேரத்தில் வந்து நீங்கள் ரைசின் சேர்த்துக்கலாம். அதை உலர்ந்த திராட்சை. ஏன்னா ரெண்டும் ஒரே சமயத்தில் சேர்த்திங்கன்னா முந்திரி பருப்பு செவந்து வரத்துக்குள்ளே அது வந்து தீஞ்சிரும். அதுக்காக தான் முதல்ல வந்து முந்திரி பருப்பு போட்டு ஒரு பாதி வெந்ததுமே வந்து அது திராட்சை சேர்த்திங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ எல்லாத்தையும் எடுத்து நாம் பாயசத்தில் கொட்டிக்கலாம். அவ்வளோதாங்க, நம்மோட பால் பாயசம் ரெடி. ரொம்ப அருமையான சுவையோட சூப்பராக இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ப்ளீஸ். Thank you for வாட்சிங்.